அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, யூடியூபர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பணம் வரத்தில் பிரச்சனைங்க. நம்ம கஷ்டப்பட்டு வீடியோலாம் போட்டு யூடியூப்பில் ஏர்னிங்ஸ் எடுக்கிறதுக்கு மானிட்டைசேஷன் ப்ராசஸ் பண்ணுறோம். அந்த மானிட்டைசேஷன் ப்ராசஸில் ரீயூஸ்டு ரிப்பீட் கண்டென்ட் எல்லாம் வருது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மானிட்டைஸ் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேர்லெஸ்ஸால் அவங்க நிறைய வீடியோஸ், தேவையில்லாத வீடியோஸ்லாம் போட்டு மானிட்டைஸ் பார்த்தீங்கன்னா டிமானிட்டைஸ் ஆகுது. இந்த ரீயூஸ்டு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய கண்டென்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணாதான் வரும்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் இப்போ வந்து ஒரு ட்ராவலிங்கில் போகும்போது மற்றவங்களுடைய வீடியோஸ் உங்களுக்கு பின்னாடி நல்ல விஷுவலாக ஷோ ஆகிட்டு இருந்தாலும் சரி, அது வந்து உங்களுடைய மொபைலில் பதிவானாலும் சரி, அந்த மாதிரி சமயத்திலும் ரீயூஸ்டு வரும். ஸோ இந்த ரீயூஸ்டு பற்றியெல்லாம் நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம். ஸோ ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மானிட்டைஸ் ஆகி ஒரு ஒரு வருஷம் ஆகுது, இன்னமும் அவங்க பணம் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல் சொன்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், அவங்க சேனலை வாங்கி செக் பண்ணேன். ஸோ அவங்க சேனல் பார்த்தீங்கன்னா மானிட்டைஸ் ஆகியிருக்கு. பேங்க் புக்கும் அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ பேங்க் புக்கு எல்லாமே சேஃபாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க பேங்க் புக்கில் மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணலை. ஸோ மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணாததுனால அவங்களுடைய பேங்க் புக் வந்து லாக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்சென்ஸ்லேருந்து யூடியூப்க்கு, யூடியூப்லேருந்து ஆட்சென்ஸ்க்கு, ஆட்சென்ஸ்லேருந்து பேங்க் அக்கௌண்ட், இந்த மாதிரி சுழற்சியாக போகும். ஃபஸ்ட்டு நம்மளுடைய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா எப்போ நம்மளுடைய அமௌண்ட்டை மந்த்லி கால்குலேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப்பில் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் கணக்கு எடுத்துப்பாங்க. நம்மளுடைய மந்த்லி இன்கம் இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இன்கம்மை நம்மளுடைய ஆட்சென்ஸில் எப்போ கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழு டு எட்டு அந்த தேதியில் வந்து யூடியூப்பில் வந்து ஆட்சென்ஸ்க்கு போயிடும். ஆட்சென்ஸ்லேருந்து இருபத்தி ஒன்று டு இருபத்தி ஆறு அந்த தேதியில் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும். இப்படி தான் சுழற்சி. இந்த சுழற்சி பார்த்தீங்கன்னா டேட் வந்து சம்டைம் மாறும். இப்போது அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து லாக் ஆனதுனால என்னாச்சுன்னா அவங்களுடைய பணம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஆட்சென்ஸுக்கே கரெக்டாக அந்த தேதி அப்போது பேங்க்குக்கு வரும். ஸோ பேங்க்கில் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க, திரும்பவும் ஆட்சென்ஸுக்கே போயிடும். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஃபோர் மந்த் இன்கம் ரிட்டர்ன் ஆயிருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல. அந்த சமயத்தில் தான் நம்ம சேனலை பார்த்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் வந்து ஒரு புதிய பேங்க் அக்கௌண்ட் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்தேன். ஸோ கண்டிப்பாக இந்த மந்த் அவங்களுக்கு சேலரி வந்துடும். அது மட்டும் இல்லை, இந்த மந்த்து பார்த்தீங்கன்னா சேலரி வரத்தில் ஒரு சின்ன அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இருபத்தி ஒன்று டு இருபத்தி ஆறு அந்த டைம் வந்து பேங்க்கில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதாவது அஞ்சு ஒர்க்கிங் டே, அது ஃபைவ் பிஸ்னஸ் டே அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விட்டுட்டு திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இந்த மாதிரி அஞ்சு ஒர்க்கிங் டே. இப்போது அவங்க இருபத்தி ஒன்று டு இருபத்தி ஆறு அந்த தேதியில் ஒரு வேளை அஞ்சு நாளுமே லீவு வந்துட்டால் கண்டிப்பாக அதுக்கடுத்து அஞ்சு நாள் தான் ப்ராசஸ் ஆகும். ஸோ லீவ் வராமல் இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா holidays, government holidays, festival days இந்த மாதிரியெல்லாம் அவங்க கொடுக்குற அந்த twenty one to twenty six வராமல் இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்மளுடைய அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ன புதுசாக வந்திருக்குன்னா, முன்னாடி அஞ்சு பிஸ்னஸ் டே மட்டும்தான் கால்குலேட் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்குக்கு போகலை, எனக்கு இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறுக்குள்ளேயே என்னுடைய அமௌண்ட் வந்துடும். ஸோ வந்து எனக்கு வந்து என்னென்னே தெரியல, பேங்க்லேருந்து எனக்கு பணம் வரலை, ஏதாவது இஷ்யூவாக இருக்குமா அப்படின்ட்டு பயப்படாதீங்க. இப்போது அதை பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் கிடையாது, பேங்க் ப்ராசஸ் பதினஞ்சு நாள் பேங்க் ப்ராசஸ் வந்து செய்யப்படும். ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய பணம் எங்கேயும் போகாது. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மானிட்டைசேஷன் பாலிசி ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், காப்பிரைட் ரூல்ஸு, ஸோ இது போன்ற ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய பணம் உங்கள் கிட்ட தான் வரும். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, நிறைய குட்டி குட்டி டவுட்லாம் கேட்குறீங்க. ஸோ அதெல்லாமே அப்கமிங் வீடியோவாக கொடுக்கப்படும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். எண்பத்தி ஒம்பது நானூற்றி அறுபது பதினாலு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. ஸோ இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா என்னையே காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா?